மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் சகோதரி.
அமைச்சர் Ponmudi அவர்கள் பெண்கள் குறித்தும் இந்து மதம் குறித்தும் இழிவாக பேசினதா ஒரு வீடியோ வந்து வைரலானது. இந்த சூழல்ல இவங்க மேல திமுக தரப்புல வந்து ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுமான்னு எதிர்பார்த்த சூழல்ல இப்போ அவருடைய துணை பொதுச் செயலாளர் பதவிங்கிறது பறிக்கப்பட்டு அந்த பொறுப்பு trichy siva வுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இதற்கு முன்னாடியும் வந்து இது மாதிரி பேசியிருக்காரு, இந்த ஓசி பயணம் ஓசி பேருந்து அப்படின்னா அமைச்சர் Ponmudi அவர்கள் பேசியிருக்காரு. அப்போ நடவடிக்கை எடுக்காத திமுக இப்ப நடவடிக்கை எடுக்கிறதுக்கான காரணம் என்ன? அதாவது தேர்தல் நேரத்திற்காக இது ஒரு மாயை மாதிரி காட்டுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு. இந்த பதவி பறிப்பு எப்படி பாக்குறீங்க சார்?
இல்ல, மாண்புமிகு அமைச்சர் Ponmudi மீது பல்வேறு வித குற்றச்சாட்டுகள், வழக்குகள், அவருக்கு தண்டனையெல்லாம் விதித்து உச்சநீதிமன்றத்திலிருந்து அவர் வெளியேற்றப்பட்டு மீண்டும் அமைச்சராக இருந்தார். தொடர்ந்து திமுகவுக்கு ஒரு பின்னடைவை, ஒரு திமுக மீதான விமர்சனத்தை வருகிற வகையில் அவருடைய செயல்பாடுகள் இருக்கு. உதாரணத்துக்கு அவர் பையன் மேல அந்த செம்மண் வழக்கு, இதை தாண்டி அவர் சைதாப்பேட்டில் இருக்கிற அந்த வீடு தொடர்பான வழக்குகள், இப்படி பல்வேறு வழக்குகளை எதிர்கொண்டு வருகிறார். பொது வெளிகள்லையும் அவர் நீங்க குறிப்பிட்டது மாதிரி சமுதாய ரீதியாக தாழ்த்தப்பட்ட ஒரு பெண்ணிட்ட பேசுனதும் சரி, எங்க எதுல வர்றீங்க, ஓசி தானே, ஓசி ஓசின்னு பேசுனதும் சரி. இப்ப இது வந்து திரு ஸ்டாலின், முதலமைச்சர் திரு mk stalin சொன்ன மாதிரி அவருடைய தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி, ஒவ்வொரு நாளும் என்ன பேசுவாங்களோ, எப்படி செயல்படுவாங்களோ, என்ன வருமோன்னு நான் தூக்கத்தை கெடுத்து இருக்கேன்னு சொன்னார். ஸோ தூக்கத்தை கெடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு இடையூறை திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இவர் தொடர்ந்து ஏற்படுத்தி வருகிறார். அப்படிங்கிறதுனாலதான் மிக மூத்த அமைச்சர்கள்ல மிக மூத்தவர் கலைஞர் கருணாநிதி காலத்திலிருந்து அமைச்சராக இருந்தவர், படித்தவர் அப்படிங்கிறதுலதான் கொஞ்சம் கொஞ்சமா பொறுமை காத்து வந்தாங்க. ஒரு கட்டத்துல ஒரு நெருக்கடி வர்ற போது அவரை உயர்கல்வித்துறையிலிருந்து எடுத்து இப்ப வனத்துறையில தான் போட்டிருக்காங்க. இப்ப கட்சியிலிருந்தும் அவரை வந்து துணை பொதுச்செயலாளர் என்கிற நிலையிலிருந்து எடுக்கிற பொழுது நிச்சயமா கட்சியின் பெயரை காப்பாற்ற வேண்டும், பொது வெளிகளில் திமுகவுக்கு ஒரு நல்ல அடையாளத்தை, தவறு செய்தால் நடவடிக்கை எடுக்கிறார் என்கிற ஒரு பிம்பத்தை உருவாக்குவதற்காகவும் முதலமைச்சர் இந்த செயலில் ஈடுபட்டிருப்பார் என்று நான் கருதுகிறேன்.
வழக்கு சமீபத்துல வந்து சார், அவர் கைது நடவடிக்கை வரைக்கும் போய் நீதிமன்றத்துக்கு போய் மீண்டும் அமைச்சர் பதவி கொடுக்க கூடாது அப்படின்லாம் சொல்லப்பட்டது. இருந்தாலும் அமைச்சர் Ponmudi பக்கம் நின்று அவருக்கு மீண்டும் அமைச்சர் பதவி எல்லாம் கொடுக்கப்பட்டது. தொடர்ந்து சர்ச்சைக்குள்ளானாலும் திமுக தொடர்ந்து அவர் பக்கம் நின்னதை நம்மளால பார்க்க முடியுது. ஆனா இந்த முறை அந்த நடவடிக்கை அப்படிங்கறத நம்ம எப்படி எடுத்துக்கிறது சார்?
உண்மைதான், நீங்க குறிப்பிட்ட மாதிரி எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் மீண்டும் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆட்சி கட்சியாக கொண்டு வர வேண்டும். இந்த வெற்றி என்பது மிக முக்கியம். இந்த ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த வெற்றி. ஏன் அவங்க இந்த வெற்றியை இவ்வளவு சீரியஸா பாக்குறாங்கன்னா, புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து 1977, 80, 84 ஒரு ஹாட்ரிக் வெற்றியை கொடுத்தார். 3 சட்டப்பேரவை தேர்தலில் தொடர் வெற்றியை கொடுத்தார். செல்வி ஜெயலலிதாவுமே 2011 தொடர்ந்து 2016 என்று ஒரு தொடர் வெற்றியை 10 ஆண்டுகள் அதிமுக ஆட்சியில் இருந்தது. திராவிட முன்னேற்ற கழகம் 6 முறை ஆட்சி கட்சியாக இருந்தாலும் தொடர் வெற்றி என்பது அவர்களுக்கு சாத்தியமில்லாமலே போய்விட்டது. எனவே இந்த முறை இந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் முடிஞ்சு 40க்கு 40 100% வெற்றியை பெற்றுவிட்டோம் அப்படிங்கிற அந்த வெற்றி விழா கூட்டங்களிலேயே எதிர்வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் 200+ அப்படிங்கிற ஒரு இலக்கை நோக்கி பயணித்தார்கள். அந்த 234 தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை போட்டு தேர்தல் களப்பணியிலும் ஈடுபட்டு இந்த நேரத்தில் அமைச்சரவையின் மீதோ அல்லது திமுக தலைவர்களின் மீதோ குற்றச்சாட்டுகள் எதுவும் இருக்கக்கூடாது, பொது வழிகளில் விமர்சனங்கள் இருக்கக்கூடாது என்கிற பார்வை திமுக தலைவரும் முதலமைச்சருமான திரு mk ஸ்டாலினுக்கு ஏற்பட்டதனுடைய விளைவுதான் எத்தனை மூத்த அமைச்சராக இருந்தாலும் கூட நாம வந்து நடவடிக்கை எடுத்தாதான் சரியா வரும் என்கிற அந்த நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறார். இது வந்து ஒரு செல்வி ஜெயலலிதா பாணி அரசியல் என்று கூட நம்ம கருதலாம். ஏன்னா அவங்க தான் எவ்வளவு பெரிய அமைச்சராக இருந்தாலும் குற்றச்சாட்டு என்று வந்து விட்டால் எந்தவித தயவு தாட்சணியம் பாரபட்சமின்றி நடவடிக்கை எடுப்பார். அந்த நடவடிக்கையை திரு ஸ்டாலினும் கையில் எடுத்திருக்கிறாரோ என்று நாம் கருதலாம்.
கண்டிப்பா சார், இவ்வளவு நேரம் உங்களுக்கு கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
நன்றி, நன்றி சகோதரி, நன்றி.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.
மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிப்பில் அஜித் குமார் நடிக்கும் குட் பேட் அக்லி வெற்றி நடை போடுகிறது.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.